எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தமிழ் ஒரு ஒரு கொஸ்டின் பார்க்கலாங்க. அந்த கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணனாவே நமக்கு கொஞ்சம் எரிச்சலாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும், குழப்பமாகவும் இருக்குங்க. அடிக்கடி கேட்குறாங்க கொஸ்டின் இதையும். அதுவும் பார்த்தீங்கன்னா மேட்ச் பாலம் கேட்பாங்க, இல்லை இது கொஞ்சம் குழப்பம் மாதிரி எதெல்லாம் சரியானது எதெல்லாம் சரியாகட்டுறது தவறற்றதுன்னு கேட்கலாங்க. சரியான இணை, தவறான இணை, தவறால்லாததுன்னு கேட்கலாம். ஆஹ் பாருங்க, தலை சொல்லுவோம். ஏன்னா தொடை போன மாதிரி கேட்டிருந்தாங்க இல்லையா, தொடை எட்டு அந்த மாதிரி. தலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, ஆக பார்த்தீங்கன்னா ஏழு தலைமுறை நாம் வச்சுக்கலாம். தலை வந்து மொத்தம் ஏழுன்னு சொல்லலாம். அப்போ ஏழு தலைமுறை நாம் வச்சுக்குவோம். அப்புறம் பாருங்க, அந்த ஏழு எப்படின்னு படிக்கிறேன்னு பாருங்களேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்தலை, பெண்சீர் வெண்தலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இங்கேயே நமக்கு கொஞ்சம் எப்படி பாருங்க மேட்சா இருக்க மாதிரி. ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இங்க படிக்கும் போதே நமக்கு ஒரு ஒரே மாதிரி மீனிங்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது ஃபேரா இருக்கு, இது ஒரு ஃபேர் இருக்கு, இது ஒரு ஃபேர் இருக்கு. பட் இது மூணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், வேற மாதிரி இருக்கு. இது நேரு நிறை, இங்க ஒன்றிய ஒன்றா. நமக்கு ஆன்சர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு போல படிச்சோமா இதுக்கு படிச்சோமான்னு குழப்பம் இருக்கும் நமக்கு. ஆனா நம்ம இதை படிச்சு குழப்பமா இருக்குன்னா இது எப்படி படிக்குதுன்னு பாருங்களேன். மாமுன்னேர் விலமுன் நிறை, மாமுன் நிறை, அப்புறம் இல்லாது விலமுன் நேர் படிப்போம். அதாவது இன்னொன்று காய் முன்னேர், காய் முன் நிறை, கனி முன் நிறை, கனி முன்னேர். இதை படிச்சு திரும்ப இன்னொரு முறை படிக்கிறதுக்குள்ள மறந்து போயிடும், ஒன்று ரெண்டு மூணு அடிக்குள்ளேயே. ஃபார் எக்ஸாம்பிள் நேரொன்று சாலை, நேர் ஒன்று ஆசிரியர் தலைனா மாமுன் நேர், நிறை ஒன்று சாலைனா விலமுன் நிறை. இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா விலமுன் நேர்னு கொடுப்பாங்க ஆப்ஷன்ல, இல்ல மாமுன் நிறைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏபிசி நாலு படிக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு காங்கிரீட்டா நம்ம அதை வந்து ஆன்சர் பண்ணாத மாதிரி தெரியும். எப்படிதான் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் பாருங்களேன், ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நேரொன்று தலை, நிறையொன்று தலை, ஏற்சீரொண்டலை, வெண்சீரொண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சத்தலை, ஒன்றாவது தலை. சம்டைம்ஸ் இந்த ஏழுக்குள்ளே கொசு கூட கேட்பாங்க. எது வந்து தலை இல்லை அப்படின்னு கூட கேட்கலாம். அந்த அளவுக்கு பெரும்பாலும் கேட்கறதும் இல்லை. பட் இது கேட்கறாங்க கொஸ்டின், எவ்ரி இயர் கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருக்காங்க. எப்படி படிக்கலாம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏழு, ஏழு தலை, தலைமுறை ஏழுன்னு சொல்லிடும். ஓகே, இப்ப பாருங்க, இப்போ இதுல முன் முன்னுன்னு இருக்கும். இதை முன்னு ஃபுல்லா எடுத்துருங்க, வேண்டாம், முன் ஃபுல்லா எடுத்துட்டு நம்ம படிக்க போறோம். அதான் ஈஸியா இருக்கும் பாருங்களேன். இப்போ நேருடைய தலைனாக்கா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு சினிமா ஹீரோ பேர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படி பாட்டு சொன்னோடனே என்ன பண்ணுவோம், நேரா போவோம், மானே தேனே நேரா போவோம். தலை பாட்டுனாவே நேரா போவோம், மானே தேனேன்னு படிப்போம். அப்ப நேரா போவோம், அப்ப மாமுன் நேர், நேரா போவோம், மானே தேனேன்னு பாட்டு எழுதுவாங்க, படிப்பாங்க. அந்த பாட்டு அப்படி இருக்கும் ஜென்ரலாவே. அப்போ மாமுன் நேர். நெக்ஸ்ட் பாருங்க, நிறைய சொல்ல, நிறைய நிறையன்ற படிச்சோம். இது வந்து நிறைய அதிகமா அப்படின்னா, அப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா வினிகர் ஆட் பண்ணி தான் நம்ம நிறைய சாப்பிடுவோம், டேஸ்டா இருக்கும் சாப்பாடு வந்து வினிகர். அப்போ நிறைய சொல்னாக்கா நிறைய, அதாவது அதிகமா வினிகர், வீண விலை முன்னாக்க வீணா போச்சுங்க, வினிகரை இந்த நிறைய சாப்பிடுவோம். அப்போ நிறைய சாப்பிடணும்னாக்கா வினிகர் இருக்கணும், நிறைய விலமும் நிறை. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இயற்சீர் வெண்டலை. இயற்சீர் வெண்டல்னா இயற்கை சீற்றம் படிக்கணும். அதை இயற்சீர் சீர்னா இயற்கை சீற்றம். இயற்கை சீற்றம்னா மழை, மழை புயல் வந்துச்சுன்னா இயற்கை சீற்றம் வந்துடும். இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். கொஞ்சம் இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா நம்ம பயிர்கள்லாம் ஃபுல்லாக நாசமாயிடும். அப்போ என்ன பண்ணுவோம்? விளைஞ்ச பயிர் ஃபுல்லாக நேராக போவோம். நேராக ஆபீசர் வருவாங்க அக்ரிலேருந்து, விளைச்சல் போய் பார்ப்பாங்க. நேராக விளைச்சல் பார்ப்பாங்க. இது ஆக்சுவலாக ரெண்டு இருக்குங்க, இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், அது நல்லா பார்த்து வச்சுங்க. நேராக விளைச்சல பார்ப்பாங்க. அப்போ விலை முன் நேர் ஒண்ணு. அப்படி ஆப்ஷன் இல்லைன்னா விளைச்சல்னு பார்த்துட்டு நேராக பார்த்துட்டு உடனே மானியத்தை நிறைய கொடுப்பாங்க. இது கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்குங்க. சம்டைம்ஸ் இதுதான் கேட்பாங்க, இந்த மாதிரி இருக்கா. அப்போ இயற்கை வண்டெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுப்போம். இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? நேரா விளைச்சல பார்ப்பாங்க. ஓகே, விளைச்சல பார்த்துட்டு மானியம் நிறைய கொடுப்பாங்க. அப்போ இயற்கை சீற்றம் வந்தா விளைச்சல நேரா பார்ப்பாங்க. இப்போ விலை முன் நேர், மானியம் நிறைய கொடுப்பாங்க, மாமுன் நிறைய. ஓகே, நெக்ஸ்ட் வெண்சீர் வெண்டலை. அதோட ரொம்ப ஈஸியா இருக்குங்க இது. வெண்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டல்னா வெண்டைக்காய் பார்க்கணும் நீங்க. வெண்சீர் வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வெண்சீர் வெண்டலை வெண்டைக்காய் எப்பவுமே செடியோட மேலதான் இருக்கும், காய் வந்து நேரா இருக்கும். நீங்க எல்லா செடியிலும் பாருங்க, அப்படிதான் இருக்கும். நெக்ஸ்ட் களித்தலை பாருங்க. களினா நம்ம உணவுப் பொருள் தாங்க. உணவுப் பொருள் எப்படி இருக்குனாக்கா காய் நிறைய இருந்து சாப்பிடணும் அதை. அப்போ நம்ம உடம்பு ஸ்ட்ரென்த்தா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இது வந்து நமக்கு கொஸ்டின் பேப்பர்ல அவசர அவசரமா படிச்சோம்னா நமக்கு தப்பு வரும். கொஞ்சம் ஈஸியா எப்படின்னா வச்சுன்னு பாருங்க. ஒன்றானா சேராம இருக்குது. சேராம இருக்குது எப்படின்னா போச்சுன்னா இந்த கனி இருக்குது, நேரா இருக்கு. நம்ம சிவபெருமான் குடும்பம் தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? உங்களுக்கு திருவிளையாடல் படம் எல்லாருக்கும் தெரியும். அந்த பழ பிரச்சனை வரும், பழத்தால சிவபெருமான் குடும்பமே உடஞ்சி போயிருக்கு. அந்த கனியை நேரா வாங்குறதுனால தான் உலகத்தை சுத்தி வந்துச்சு. உலகத்தை சுத்தி வந்து வாங்குறதுனால அது ஒரு படம் உங்களுக்கு கான்செப்ட் தெரியும். நேரா கனியை வாங்குறதுனால அந்த குடும்பமே ஒன்றாம போயிடுச்சு. ஒண்ணு ஞாபகம் வச்சுன்னா ஈஸி ஒண்ணு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இன்னொன்னு இங்க நேர்னா இன்னும் நிறை வரப்போகுது. அப்போ ஒன்றா இது ஆப்போசிட் வேர்டு தான் ஒன்றியே. அப்ப கனி காமனா இருக்கு. நேரா நிறையான்னு பார்க்கும்போது இங்க ஆப்போசிட்டா இருக்க வேர்டு தான் இங்க ஒண்ணு வரும். அப்போ இங்க நேரா கனியா இருந்துச்சுன்னா இங்க கனி வந்து நிறைய இருக்கும். அப்புறம் இது இதுக்கு நம்ம படிக்க தேவையில்லை. இதுக்கு ஒன்றா ஒன்றிய வஞ்சி தலைக்கு நம்ம படிக்க தேவையில்லை. ஏன்னா ஒன்றா வஞ்சி தலைன்றது சிவபெருமான் குடும்பத்துல ஒன்றா குடும்பம் ஒன்றாம் போச்சுன்னா கனி வந்து நேரா வாங்கினதுனால அது ஒன்றாம் போயிடுச்சு. அப்போ ஒன்றிய வஞ்சி தலைனா கண்டிப்பா அது நேருக்கு அப்புறம் நிறைய இருக்கும். திரும்ப ஒரு முறை ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்க. நேருண்ட தலைனா தலைப்பாட்டுனா எப்பவுமே வந்து மானே தேனே நேராவே பாடிடுவாங்க. நெக்ஸ்ட் நிறைய ஒன்றிய தலைனா நிறைய வினிகர் இருந்தா நிறைய சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் இயற்சை வெண்டலை பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். இது ரெண்டு தான் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ரொம்ப நம்ம நம்ம மைண்ட்ல இயற்சை வெண்டலைனா இயற்கை சீற்றத்துல பயிர் வந்து ஆபீசர் வந்து பார்ப்பாங்க, நேரா விளைச்சல பார்ப்பாங்க, பார்த்துட்டு மானியம் நிறைய கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வெண்டைக்காய் தெரியும் உங்களுக்கு, காய் நேரா தான் இருக்கும். சம்டைம்ஸ் கொஸ்டின்ல காய்முன் நிறையன்னு கொடுப்பாங்க, தப்பு. காய்முன் நேரா மட்டும்தான் அது வந்து வெண்சீர் வெண்டலை. நெக்ஸ்ட் கலித்தலை ஒன்று சொல்லி பாருங்க நீங்களே. கலித்தலை காய் நிறைய இருக்குங்க, காய் இருந்தாக்கா நம்ம களிக்கு வலிமையா ஸ்ட்ரென்த் இருக்கும். இந்த பாருங்க, இது ரொம்ப ஈஸியா இருக்க மாதிரி தான் தெரியும். ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இந்த சிவபெருமான் குடும்பம் ஞாபகம் வச்சுங்க, அது கனி நேரா வாங்கினதுனால தான் குடும்பம் ஒன்றாம் போயிடுச்சு. சரியா? Okay, thank you.